அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நிறைய நேயர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க, இப்போ சூரியன் வந்து பலவீனமாக இருக்கார் அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ பொதுவாக அது ஒவ்வொரு லக்னத்திற்கும் அதனுடைய பலன்கள் வேறு வேறையாக இருக்கும். ஏன்னா அதனுடைய அந்த சூரியனுடைய கேரக்டர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரியாகன்னு வச்சுக்கலாமே. இப்போ ஒரு குடும்பத் தலைவர் வந்து இருக்கார் அப்படின்னா இந்த குடும்பத் தலைவரை தான் நம்ம சூரியன்னு எடுத்துக்கிறோம். அந்த குடும்பத்தில் யார் நவ கிரகங்களுக்கு தந்தை யாருன்னா சூரியன் தான். அந்த மாதிரி குடும்பத்தில் உள்ள தலைவரை நம்ம சூரியனாக பாவிச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அவர் அந்த குடும்ப தலைவர்னு ஒரே ஒரு கேரக்டர் மட்டும் அவருக்கு கிடைக்கிறது இல்லை. அவருடைய பொறுப்புகள் வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி மாறும். எப்படி மாறும்? இப்போ ஒரு குடும்ப தலைவர் சூரியனாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜாதகர் இருக்கார் அப்படின்னா அவருடைய அப்பாவுக்கு அவர் பிள்ளையாக கடமையை செய்ய வேண்டும், தன்னுடைய மனைவிக்கு கணவனாக அவர் சேவை செய்ய வேண்டும், தன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்கு சகோதரனாக அவருடைய கடமைகள் அப்படிங்கிறத ஆற்ற வேண்டும், தன்னுடைய குழந்தைகளுக்கு அப்பாங்கிறவராக தன்னுடைய கடமைகளை ஆற்ற வேண்டும், தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கு தாத்தாவாக தன்னுடைய கடமைகளை ஆற்ற வேண்டும். அப்படி ஒரு கேரக்டருக்கு எல்லா உறவுகளும் வந்துடும். அப்போது நம்ம வந்து ஒரு லக்னத்துக்கு இதை வச்சு பலன்கள் சொல்கிறது அவ்வளோ பொதுவானதாக இருக்காது. 12 லக்னத்துக்கும் அது 12 விதமான பலன்களை நம்ம பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் கெட்டாலும், லக்னம் என்று சொல்லக்கூடிய விதி கெட்டாலும், ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மதி கெட்டாலும், இந்த கதின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டாலே வாழ்க்கையில் எல்லாமே நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதை ஏன் அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம AkshayaLagnaPathadhi படிக்கும்போது ஆய்வு பண்ணி பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச ரிசல்ட் என்னென்னா, ஒரு இடத்துல நமக்கு ஒரு தலைமை பண்பு, ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொறுப்பை நிர்வகிக்கக்கூடிய ஒரு திறமை அந்த சூரிய பகவானுக்கு உண்டு. அப்போ எந்த ஒரு செயல்லையுமே முன்னாடி நின்று அதை அந்த ஒரு அணி அப்படின்னா அதை அந்த ஒரு இப்போ ஃபேக்ட்ரின்னு எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃபேக்ட்ரியில் வேலை செய்யக்கூடிய லேபராக இருக்காங்கன்னா அங்கே லீடர்ஷிப்பாக இவங்க இருந்து எல்லாரையும் அரவணைச்சு செல்லக்கூடிய பொசிஷனில் இருப்பாங்க. இதே ஒரு கம்பெனி அப்படின்னா அந்த கம்பெனியினுடைய பொறுப்பாளிகள் யார் வேணாலும் இருக்கட்டும், ஆனால் இவருக்குன்னு கொடுக்கப்பட்ட வேலையில் தலைமை தாங்கி அதை சரி செய்து அதை வந்து சப்மிட் பண்ணக்கூடிய பொறுப்பு இவரதாக இருக்கும். இப்படி அந்த சூரியன் வந்து நல்ல ஒரு பலத்தோடு இருக்கார் அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம AkshayaLagnaPathadhi சாஃப்ட்வேரை உருவாக்கிய Podhuvudaimoorthy சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த சூரியனுடைய பலம்ங்கிறத நம்ம பாரம்பரியத்துல எல்லாம் எப்படி எடுத்துக்குவோம்னா, Mesham த்தில் சூரியன் ஆட்சி பெற்றிருக்கார் அப்படின்னா சூரியன் பலசாலி, அப்பா சூரியன் ரொம்ப பலமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்குவோம். அதே இது Thulam இல் சூரியன் இருக்காருன்னா அது நீச்சம் பெற்றது அப்படின்னு சொல்லுவோம். அதுவே Simmam த்தில் சூரியன் இருந்தால் இப்போ சூப்பராக ஆட்சி பலத்தோடு இருக்கார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே நம்ம பார்க்கக்கூடிய பலன்களில் அதில் வித்தியாசங்கள் வருது. அந்த வித்தியாசங்கள் ஏன் வருது அப்படிங்கிறத நம்ம ALPயில் Pothuvudaimoorthy சார் வந்து இந்த சூரியனுக்குன்னு ஒரு வேல்யூவை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த வேல்யூ படி பார்க்கும்போது அங்கே சூரியன் உச்சம் பெற்றவராகவே இருந்தாலும் அவர் 20% தான் அவருடைய வேல்யூஷன் இருக்குது அப்படின்னா அங்கே உச்சம் பெற்றதுக்கான பலனே இல்லாமல் போயிடுது. அவங்க ரொம்ப பயந்து நடுங்கி எந்த ஒரு செயலையும் பொறுப்பாக கொடுத்தோம்னா ஐயோ அந்த பொறுப்பை தட்டி கழிக்கக்கூடிய ஒரு குணம் அவங்களுக்கு வந்துடுது. இல்லை இல்லை எனக்கு இது வேணாங்க, இதை நான் பண்ணலை, வேற யாரையாவது பண்ண சொல்லுங்க அப்படின்னு கை காமிச்சு விட்டுச்சு இவங்க தப்பிக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்களே தவிர முன்னாடி நின்று செய்கிறது கிடையாது. அதுவே இந்த நீச்சம் பெற்ற Thulam இல் சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீச்சம் பெற்ற கிரகம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இங்கே சூரியனுடைய அந்த வலிமை அப்படிங்கிறது 80% அல்லது 100% இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, நீ எல்லாம் அதுக்கு லாய்க்கு இல்லைப்பா அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா கூட கொடுங்க என்கிட்ட, நான் செஞ்சு காமிக்கிறேன்னா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு அவ்வளோ ஒரு கான்ஃபிடெண்ட்டாக வந்து அந்த செயலை எடுத்து அதை சரியாக செய்து அதை வந்து நல்ல பேர் வாங்கக்கூடியவளாக இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இப்படியெல்லாம் அப்படின்னு. அப்போ அந்த சூரியனுடைய வலிமைங்கிற அந்த கால்குலேஷன் வேற எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குங்க. நம்ம மேலோட்டமாக பார்க்கக்கூடிய ஆட்சியிலையோ உச்சத்துலேயோ நீச்சத்துலேயோ அதனுடைய வலிமைகள் அப்படிங்கிறது கிடையாது. அப்போ அதனுடைய தன்மை அப்படிங்கிறது அந்த சூரியனுடைய வலிமை பலம்ங்கிறது வேற ஒரு நிகழ்வில் இருக்குது. அப்போ அதை வந்து நம்ம ALP சாஃப்ட்வேரில் ரொம்ப அசால்ட்டாக அட்வான்ஸ் லெவலில் அந்த ALP software advance 2வில் வந்து ரொம்ப அழகாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த சூரியன் இவ்வளோ வலிமையாக இருக்குது, இவ்வளோ வலி குறைஞ்சிருக்கு, அதில் 20% தான் இருக்கார், 40 தான் இருக்கார், 60 தான் இருக்கார், 80 தான் இருக்கார், 100 இருக்கார் அப்படின்னு ஒரு மெஷர்மெண்ட்டை நம்மளால் பார்க்க முடியுது. அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரின்னு வச்சுக்கோங்களேன், இந்த சூரியனுடைய வேல்யூ வந்து ஒரு 20% தான் இருக்குன்னா அவங்க வந்து ஒரு பொறுப்பை தட்டி கழிப்பதற்கு தான் பார்க்குறாங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்க, எனக்கு யாருமே பொறுப்பு கொடுக்குறது இல்லைம்பாங்க. மீறி கொடுத்தோம்னா இல்லை இல்லை நான் கேட்குறப்ப கொடுக்கல, இப்போ எதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா தட்டி கழிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. இதுவே 40% இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இந்த ஃபஸ்ட்டு 4 பெஞ்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் மாதிரி பரவாயில்லைங்க நானும் ஒரு கூட்டத்தோட 10ஓட 11னா நானும் ஜாயின் பண்ணி நான் செய்கிறேன் அப்படின்னு முன்னுக்கு வருவாங்க. இப்போ இதுவே ஒரு 60% இருக்குது அப்படின்னா நாங்கள் 2 பேர் சேர்ந்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்துடுவாங்க. இதுவே அவர் 80% 100% இருக்குன்னா யாருமே தேவையில்லை, நான் இந்த வேலையை திறம்பட எடுத்து நடத்துகிறேன்னு சொல்லி அவருக்குன்னு ஒரு கூட்டம் அமைச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட பொறுப்பாக வேலைகளை வாங்கி அதில் தலைமை தாங்கி செயல்படக்கூடிய ஒரு தன்மைகளை அங்கே கொடுத்துடும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த சூரியன் வந்து பலமாக இருக்கார் அப்படின்னா அந்த தலைமை தாங்கி கொள்ளக்கூடிய, அதாவது நிர்வாக திறமை அப்படிங்கிறது இயல்பாக நமக்கு வந்துடும். இப்போ ஒன்றும் இல்லை, நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு ஒரு வீட்டில் நான் பார்த்துருக்கேன். நான் பார்த்த ஜாதகத்தில் தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, அக்கா, தம்பி, தங்கச்சி அத்தனை உறவுகள். அது ஒரு கூட்டு குடும்பம். அதாவது ஒரு 5-6 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. தாத்தா பாட்டியும் இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க, கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க. ஆனால் இந்த இரண்டாவதாக பிறந்த இந்த குழந்தை வந்து அவ்வளோ திறம்பட அவங்க எல்லாருமே இந்த குழந்தைகிட்ட தான் ஆலோசனைகள் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. 17 வயசு தான் ஆகுது அந்த பையனுக்கு. அந்த பையன்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, ஏப்பா இதை பண்ணலாமா, இப்படி பண்ணலான்னா அடுத்தவங்க ஆலோசனை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவர் ஜாதகத்தை கொடுங்கன்னு நான் வாங்கி பார்க்குறேன், அவ்வளோ அழகாக சூரியன் வந்து 100% இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. இதே இன்னொரு பொண்ணு ஜாதகத்தில் அதே பார்க்குறேன், சூரியன் 80% இருக்குது. அங்கே மற்றவங்க முடிவுகளை எடுத்தாலும் ஃபைனல் டிசிஷனுக்கு இந்த பொண்ணுக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இப்போ இதை பண்ணலான்னு இருக்கும், அதை பண்ணலாம்ல, சரியாக வரும்ல அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு அதில் உள்ள ப்ளஸ் மைனஸை எடுத்து சொல்லுது. அந்த சயின்டிஃபிக்காகவும் இல்லை இப்போ நடைமுறை வாழ்க்கையில் இது இப்படி தான் இருக்குது, நீங்கள் இந்த டெக்னாலஜி இப்படியெல்லாம் வந்துட்டுருக்கு, நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தப்பு, இதில் இப்படி பண்ணலாமே அப்படின்னு அதை அவ்வளோ அழகாக ஐடியா கொடுக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அப்படியே ஆச்சரியமாக இருக்குங்க. அப்போது அந்த சூரியனுடைய அந்த மெஷர்மெண்ட்டு வந்து நமக்கு எந்த அளவுக்கு பலம் இருக்குது ஒரு ஜாதகத்தில். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ALP ஜோதிடம் படிங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம்? இதெல்லாமே நாங்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடியும் நாங்கள் இருந்து உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. இதுவே நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அந்த சாஃப்ட்வேரை உங்களால் பயன்படுத்த தெரியும். அந்த சாஃப்ட்வேரில் நீங்கள் பார்த்துட்டு, ஓ எனக்கு சூரியன் இவ்வளோ தான் இருக்குது, இந்த லக்னம் போகுது, அப்போ இந்த லக்னம் போகும்போது நான் இந்த தலைமையை எடுத்து நான் ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாது, நான் ஒதுங்கி இருக்கிறது தான் எனக்கு நல்லது, புத்திசாலித்தனம் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துடும். அதை விட்டுட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மையை, நான் எதுக்கும் லாய்க்கு இல்லை, எந்த பொறுப்பையும் என்னால் நிர்வகிக்க முடியாது அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை எனக்குள்ளே ஏற்படாது. ஏன்னா தெரிஞ்சு போயிடும், ஓ இங்கே நம்ம வாங்கி வந்த வரம் இவ்வளோ தான் இருக்குது, அப்போ இந்த அளவுக்கு தான் நம்ம எதிர்பார்ப்புகளை வச்சுக்கணும், இதுக்கு மேலே நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, அது மன வருத்தத்தை தான் தரும் அப்படிங்கிறத அழகாக நமக்கு காமிச்சு கொடுத்துருங்க. அதனால் ALP ஜோதிடம் படிங்க, பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு கிரகம் எந்த அளவுக்கு பலமோடு இருக்குது, பலம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சு ஒரு விஷயத்தை தலைமையை தாங்கி நடத்தலாமா, அரசியலுக்குள்ளே நான் இன்வால்வ் ஆகலாமா, எந்த கட்சி எனக்கு சப்போர்ட் பண்ணும், பொலிட்டிக்கலாக நான் மக்களுடைய செல்வாக்கு இருக்குமா அப்படிங்கிற பலதரப்பட்ட நிகழ்வுகளையும் உங்களால் அழகாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால் கண்டிப்பாக சூரியன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கார், பலமாக இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல கிங் ஆஃப் கிங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு தைரியமாக எந்த ஒரு செயலையும் முன்னாடி எடுத்து முன்னாடி நின்று ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா உங்களை கூப்பிட்டு அந்த பொறுப்புகளை கொடுப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு திறன் உங்களுக்கு இருக்குன்னா உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எத்தனை சதவீதம் இருக்காருன்னு செக் பண்ணி பாருங்கள். இந்த சூரியன் பலம் இல்லாமல் இருக்கார், அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு பரிகாரம் என்ன பண்ணணும்னா நம்ம சிவபெருமானை வணங்கி வர வேண்டும். சூரியன் பலமில்லாதவர்கள் தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். வெயிலில் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரமாவது நிற்கணும். அதனால் சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கான சிறந்த பரிகாரம். பகல் பொழுதுகளில் நீங்கள் வந்து ரொம்ப ஆக்டிவேட்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் அது முடியாது. அதனால் சூரியன் பலவீனமாக இருப்பவர்கள் இரவு நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நன்றி.